இன்னைக்கு அவுரி சாகுபடி பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. தென்னை மரத்துக்குள்ளே ஊடு பயிராக நம்ம அண்ணன் அவுரி சாகுபடி பண்ணியிருந்தாங்க. ஒரு ஏக்கராக்கு எத்தனை கிலோ வேணுமுங்க, அந்த விதையை எப்படி ஊற வைக்கிறது, ரெண்டொலை ஓட்டி போடும்போது எப்படியெல்லாம் நம்ம விதையை விதைக்கணும் அப்படிங்கிற முழு தகவல் தானுங்க. விவசாயிகள் எல்லாத்துக்குமே இது தெரியுமுங்க. இருந்தாலும் கூட அவங்களுக்கு ஒரு நினைவூட்டலாக நம்ம வந்து பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. ஒரு அருமையான பசுந்தாள் உரம் தம்பி, அது தென்னை மரத்துக்குள்ளே போடும்போது களையை வந்து நல்லா கட்டுப்படுத்துன்னு சொல்லி ஏராளமான தகவல் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறாரு. இந்த தலைமுறையெல்லாம் இந்த வீடியோவை பார்க்கணுங்க. பசுந்தாள் உரம்னா என்ன, இது ஏன் விவசாயிகள் பயன்படுத்துகிறாங்கிற ஒரு தகவல். குறிப்பாக வீட்டில் வளர்க்கக்கூடிய காய்கறி செடிக்கெல்லாம் இந்த அவுரி தலையை பயன்படுத்தலாம். அவ்வளோ அருமையாக இருக்குது. முழு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசும் பாருங்க.
வணக்கங்க. பசுந்தாள் உரம் வேணும்னு சொல்லி தென்னை மரத்துக்குள்ள அவுரி சாகுபடி பண்ணியிருக்கிறா. அந்த வீடியோவை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
இப்போ அவுரி நம்ம இப்போ எத்தனை ஏக்கராவில் போட்டுக்கிறோங்க?
அவுரி வந்து இப்போ ரெண்டு ஏக்கரா போட்டிருக்கிறேன். இதில் ஃபுல்லாக ரெண்டு ஏக்கரா போட்டுருக்கிறேன்.
பூரா ரெண்டு ஏக்கராங்க. இதில் சரிங்க.
ஐம்பது சென்ட் மாட்டுக்கு வேணும்னு சொல்லி கம்பு போட்டிருக்கிறேன்.
ஆ, ஊடு பயிரா உள்ள.
விடுகிற கம்பு.
சரிங்க.
ஏன் அவுரி போட்டுக்கிறேன்னா மழை காலத்துக்கு வந்து புல்லு களை அதிகமாக வருது.
ஆ, தோப்புக்குள்ள.
ஆமாம், தோப்பு களைக்கொல்லி அடிக்கும்போது காப்பு ரொம்ப குறையுது.
ஆ, ஓ, களைக்கொல்லி அடிக்கிறனால.
காப்பு குறையுது.
சரிங்க.
மரத்து ஆப் ரவுண்ட் எடுத்து கூட மா மாட்டு எரு வந்து வெள்ளாட்டு புழக்க இது மாதிரி மூணு மூணு கூட போடுறோம்.
ஆ,
இரு மா மரத்தை சுற்றியுமே இருந்தாலும் இந்த களை தொந்தரவு தாங்க முடியல.
மர மரத்தை சுற்றியுமே. சரிங்க. ஆ
அதனால் அவுரி போடலான்னு சொன்னேன்.
ஆ
ஏன் அவுரி தேர்ந்தெடுத்தேன்னா கொழிஞ்சி இது இப்போ பார்த்தி பசுந்தாள் உரத்தில் வந்து கொழிஞ்சி இருக்குது, அவுரி, தக்கப்பூண்டு, சணப்பை, கொள்ளு இதெல்லாமே இருக்குது.
சரிங்க. ஆ, தக்கப்பூண்டு இருக்குது, கொள்ளு இருக்குது. ஆ ஆ,
இதெல்லாம் கொள்ளு போட்டோம்னா பாம்பு தொல்லை அதிகமாக வரும்.
ஓ அப்படிங்களா?
ஆமாம், கொள்ளுக்கு பக்கத்தில் இருக்கிற பாம்பு விரிய இதெல்லாம் வந்து உள்ளே வந்து படுத்துக்கு.
கொள்ளுக்கா? ஆ, ஓஹோ ஹோ,
அதனால் கொஞ்சம் க தேங்காய் பறிக்கும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்குது சிரமமாக இருக்குது வேறுங்கான பிரச்சனை இல்லை.
சரி. ஓ, சிரமமாக இருக்குது. கரெக்ட் கரெக்ட் கரெக்ட். வெறுங்கான்னா பிரச்சனை இல்லை. ஆ,
ரெண்டாவது இது சணப்பை தக்கப்பூண்டுக்கு வந்து புழு உழுவு மழை காலத்தில். இந்த இது தின்னு விடு அப்படியே கோ ஆமாம், கோல் மட்டும்தான் இருக்குது, தின்னு விடு.
ஓ ஓ, தலை தின்னோடு. ஆ, ஓ சரி சரி சரிங்க. ஆ,
அதனால் அது வேண்டாம்னு சொல்லிட்டு கொழிஞ்சி வந்து மழை காலத்துக்கு நாட்டு கொழிஞ்சி விதை வந்து ரொம்ப டிமாண்டாக இருக்குது.
டிமாண்டாக இருக்குது. ஆமாம் ஆமாம், கிடைக்கல.
அதனால் நாட்டு கொழிஞ்சி கிடைக்கல. கிடைச்சிருந்தா நாட்டு கொழிஞ்சியோடு போடலாம்.
ஆ,
ஏன் இந்த அவரியும் நாட்டு கொழிஞ்சி போடுறோம்னா திருப்பி வந்து அதே விதை இப்போ வந்து பூ பிடிச்சிருச்சு, காய் ஆயிடுச்சு.
பூ பிடிச்சி காய் ஆயிடுச்சுங்க.
விதை வந்த பிற்பாடு நல்லா விதை முத்துன பிற்பாடு ஓட்டணும்னா திருப்பி அதே முளைப்பு தன்மை முளைச்சிக்கு அதே முளைச்சிக்கிட்டே இருக்குது.
மறுபடியும் உளுந்து உளுந்து அதே முளைச்சிக்கிட்டே இருக்குது.
இது வந்து பசுந்தாள் உரம் போடுறதுனால நல்லா காரம் கிடைக்கும் காட்டுக்கு.
ரெண்டாவது ரசாயன உரம் தெளிக்க வேண்டியதில்லை, களை களை பிரச்சனை இல்லை.
தெளிக்க களை பிரச்சனை இல்லை, உரம்
பசுந்தாள் உரம், அப்புறம் திரும்ப பசுந்தாள் உரம் வந்துக்கிட்டே இருக்குது.
வந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இப்போ அவரி கிலோ முந்நூற்றம்பது ரூபா வருது.
கிலோ முந்நூற்றம்பது ரூபாய்ங்க.
ஆமாம், மறுபடியும் வந்து விதை வந்து நம்மளுக்கு அந்த செலவு மீதியாகுது.
ஆ, ஓ, மறுபடியும் திரும்ப போடுறதுக்கு. ஆ ஆ
போடுறதுக்கு வந்து அந்த விதை வா வாங்குற வேலையும் இல்லை.
சரிங்க.
தொடர்ச்சியாக ஒரு மூணு நாலு வருஷம் போட்டோம்னா இந்த களை ஒழிஞ்சிரும், களையை ஒழிஞ்சிரும்.
ஆ, கிட்டத்தட்ட களையை வராதுங்க. சரிங்க.
கா காட்டுக்கு நல்லா காரம் வரும், காய் நல்லா பிடிக்கும், தொந்தரவு இருக்குது.
தொந்தரவும் இருக்காது.
விதைச்ச பிற்பாடு அடுத்த அன்னைக்கு மழை பெஞ்சிட்டாலும் முளைக்காது முளைக்காது.
ஓ, மழை பெஞ்சாலும் முளைக்கிறது இல்லை.
அதனால் வெட்டாப்பானை கொஞ்சம் மானத்தை பார்த்து தான்.
ஆ, நல்லா வெட்டாப்புல மழை வெட்டாப்புல ஒரு நாலஞ்சு நாளைக்கு மழை இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கணும்,
ஆமாம், ஒரு நாளைக்கு மழை ரெண்டு நாளைக்கு மழை இருந்தால் இருந்தால் போட போகுது.
போதுங்க.
ஆமாம்,
இப்போ நாம் பார்த்துருக்கிற இது வந்து எத்தனை மாதத்து பயிருங்க?
இப்போ இப்போ போட்டு எத்தனை மாதம் ஆச்சா?
இப்போ ஆ இது இப்போ வளர்ந்துருச்சு.
இப்போ ஒரு மூணு மாதம் ஆச்சு.
மூணு மாதம் ஆச்சுங்க.
மூணு மாதம் ஆயிடுச்சு.
இப்போ
இன்னொரு ரெண்டு மாதத்தில் காய் ஏறிடுது. ஆமாம், எட்டு மாதத்துக்கு ஒருக்கா ஓட்டினா போதும்.
காய் ஏறிடு. ஓ, எட்டு மாதத்துக்கு ஒருக்கா ஓட்டினா போ.
ஆமாம், அதுலேயே உழவு செலவு நம்மளுக்கு மீதியாகுது.
சரிங்க.
மீ மீதியாகுது. ம்
மீதி அது இப்போ வந்து இது இப்போ தென்னை மரத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழு அடி டிஃப்ரெண்ட் இருக்குது.
ம்
இந்த பசுந்தாள் உரம் கிட்டத்தட்ட எடுத்துக்குமா மரம்?
ஆமாம், வேர் இந்த மரத்துக்கு அந்த மரத்துக்கு முப்பது அடி கேப்பில் தான் இருக்குது, வேர் இருக்குது.
ஓ, வேர் ஓட்டம் இருக்குது.
ஆமாம், எல்லா பக்கம் இருக்குது.
பசுந்தாள் உரத்தை எடுத்துக்கு.
எடுத்து எடுத்துக்கு.
ஓ சரி சரி. இப்போ இது வந்து வெட்டி நுணுக்கிலாம் ஒன்று போடணுங்கிறதுல இல்லை, சுற்றி வெட்டி நுணுக்கிலாம் உள்ளே போடணுங்கிறதுல.
ஆ, அது கிடையாது கிடையாது, உள்ளே போடணும் கிடையாது.
ஆ சரிங்க.
திருப்பி இதில் களை வருதுன்னு சொன்னால் நான் என்ன பண்ணுறேன்னா, இப்போ தென்னை ஓலை இருக்குதுல்ல, அந்த தென்னை ஓலையை வெட்டி ஏகமாக போட்டு விட்றது.
ஆமாங்க. ஓ, நம்ம தென்னை மரம் சுற்றி இந்த கேப்பில் இந்த தண்ணி விழுவுற சொட்டு நீரில் தண்ணி விழுவுற கேப்பில்.
அதே ஆமாம், ஓலை போட்டுவிட்டோம்னா அங்கேயும் மருந்தடிக்க வேண்டியதில்லை, மருந்தடிக்க வேண்டியதில்லை.
சரிங்க. இந்த இடத்துலையும் மருந்து அடிக்க வேண்டியதில்லை, சுத்தமாக இருக்குது.
இல்லை தேங்காய் பறிக்கிறதுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு சொன்னால் வண்டி உள்ளேயே ஓட்டிக்கலாம்.
ஆ
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ஒன்று ஊடு பயிர் இதுக்குள்ளே இதுக்கு அவருக்குள்ளே ஓட்டிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓட்டிக்கலாம் ஓட்டிக்கலாம், உள்ளே ஓட்டிக்கலாம்.
ஆ சரி சரி சரி.
இதில் எந்த எந்த ஒரு தேங்காய் விழுந்தாலும் மட்டை விழுந்தாலும் எதுவுமே அடிபடாது, அதே வந்துடும்.
எது அடிபடாது, பயிர் பிரச்சனை இல்லை.
ஆமாம், வந்துடும்.
ஏன்னா ஓடுறது ஒரு எட்டு மாதம் கழிச்சு ஒரு மட்டும் முதத்தால ஓட்டிட்டா விதை உளுந்துக்கிட்டே இருக்கு ரொட்டேஷனாக.
ஆமாம், விதை ஆன பிற்பாடு இல்லையா, விதை இல்லாதப்போ ஓட்டுனா ஓட்டலாம்.
நம்ம சௌகரியம் தான். மூணு மா ஆ
சொந்த சொந்த டேட்ரு இல்லை வருஷத்தில் நான் ரெண்டு தடவை ஓட்டுவேன் அப்படின்னா விதை வாங்கி வச்சுக்கிறேன் அப்படின்னா மூணு மாதம் கூட நல்ல ஸ்டேஜ், நல்லா வரும்.
ஆ ஆ ஆ வேண்டாம், மறுபடியும் வேண்டாம்னா மூணு மாதத்துலேயே ஒரு ஓட்டியில் இது இது போட்டால் நல்ல உரம். ஓ சரி சரி. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு த தலை பழுத்து விழுந்தாலும் கீழே தானே உழுவுது.
ஆமாம், பழுத்து உழுவுல இவ்வளோ மழைக்கு எல்லா பூட்டில் கூட புழு இருக்குது.
சரி, புழு இருக்குது.
ஆனால் அந்த அவுரியில் வந்து எந்த புழுவோ எந்த தொந்தரவும் இல்லை.
அவரியில் ஒரு ஒரு துளியோடு இல்லைங்க.
ஆமாம், இதே சன சனப்பே தக்கப்போடு போட்டிருந்தா மற்ற காட்டில் பாருங்கள், கோல் மட்டும் தான் நிற்கிது.
ஆமாம் ஆமாம், கோல் மட்டும் தான் புழு.
ஆமாம் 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 ஆமாம்,
அந்த ஸ்டேஜுக்குள்ள ஓட்டிடணும் அதை. அந்த ஸ்டேஜில் ஓட்டிட்ட பிர ஓட்டிட்ட பிரச்சனை இல்லை, இல்லைன்னா கோல் மட்டும்தான் நிற்கும்.
கோல் மட்டும் தான் நிற்கிது. இந்த பசுந்தாள் உரத்தை நம்ம தோட்டத்துக்கு மட்டும் இல்லை, வீட்டில் செடி வச்சுருந்தாலும் த தக்காளி செடி சொர செடி எது இருந்தால் கூட இதை நல்லா நுணுக்கி விட்டு அப்படியே நுணுக்கி விட்டு ஒரு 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 வருஷத்தில் ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு விட்டா போட்டால் நல்லா காரம் கிடைக்கும், நல்லா காய் பிடிக்கும், காய் பிடிக்கும், நல்லாயிருக்கு.
சரிங்க. ம் வெட்டிட்டு போய் நுணுக்கி விட்டுங்க, அப்படியே சுற்றியும் போட்டு விட்றதுங்க. செடி செடி ஜம்முன்னு இருக்குங்க இயற்கையான முறையில்.
இயற்கையான முறையில் முடிஞ்ச அளவுக்கு கெமிக்கல் இருந்து வெளியே வரலாமான்னு ஒரு இதில் தான் நான் இதை வெளியே வரக்கோசரம் தான் முயற்சியாக தான் இதை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ரசாயன உரம் ரசாயன கலப்புலேருந்து வெளியே வர்றதுக்கு முயற்சி. சூப்பர் சூப்பருங்க.
ம்
ஆனால் இதுக்கு முன்னே போட்டவங்க காப்பு நல்லா இருக்குங்கிறாங்க இல்லையா? இப்போ நான் முதல் தடவை காப்பு நல்லா இருக்குதுங்கிறாங்க.
ஆ, நல்லா காப்பு. ஆமாம் ஆமாம், காப்பு நல்லா நல்லா இருக்குது. க பெருசாக வந்து நம்மளுக்கு வந்து ரசாயனத்தை தவிக்கிறதுக்கு தான் இது.
தவிர்க்கணும்னா ரெண்டாவது களை அறவே இல்லை, களைக்கொல்லி உள்ள வன்.
களை வரவே இல்லை. எவ்வளவு பில்லாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த பில்லை அமுத்தி இது மேலே வந்துடுது.
சரிங்க. மேலே வந்துடுது.
ஆமாம், உழவு வந்து அடிக்கடி நம்ம உழவு ஓட்ட வேண்டியதில்லை.
உழவு ஓட்டுற வேலையும் இல்லை.
உழவு செலவு மிச்சம், விதை செலவு மிச்சம்.
சரிங்க.
ரெண்டாவது மருந்தடிக்க, இப்போ மருந்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேட் ஏறிடுச்சு.
ஆயிரம் ரேட் ஆயிடுச்சு ஆயிடுச்சு.
மருந்தடிக்கிற செலவு ரொம்ப கம்மி.
இப்போ வந்து நீங்கள் வந்து இது சேத்தளவாக ஓட்ட முடியாது, வரவளவாக தான் ஓட்டணும்.
ஆமாம் ஆமாம்,
ஏன்னா ஊடு வயல்னால. எதை டேக்டர் விட்டா டில்லர் விட்டு ஓட்டிக்கிங்களா?
டேக்டர் விட்டு டேக்டர் விட்டு
சரி. ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ போடணுங்கண்ணா?
ஒரு ஏக்கராவுக்கு தென்னை மரத்துக்குள்ளே ரவுண்டை விட்டுட்டு போகிறதுக்கு அஞ்சு கிலோ போகுது.
அஞ்சு கிலோ போதுங்க.
அஞ்சு கிலோ போகுது, அஞ்சுலேருந்து ஆறு கிலோ போகுது.
சரிங்க.
அதை வந்து பார்த்திங்கன்னா நைட்டே ஊற வச்சிடணும்.
பொழுதோடவே ஊற வச்சிடணும்.
நைட்டே ஊற வச்சு உழவு ரெண்டு உழவு ஓட்டுனீங்கன்னா கடைசி உழவுல, அதாவது மேல் உழவுல ஒரு உழவு இருக்கையில் விதைச்சி ஓட்டிங்கன்னா தான் நல்லா முளைப்பு திறன் வரும்.
சரிங்க சரிங்க. ஓ, மூணு அளவு ஓட்டுற மாதிரி இருந்தால் ரெண்டு அளவு ஓட்டிட்டு மூணாவது அளவுக்கு முன்னாடி வீசி ஓட்டணும்.
மூணாவது உழவுக்கு முன்னாடியே போடணும். மற்றபடி இப்போ அவுரி அருமையாக முளைக்கி காடு வந்து முளைப்பு திறன்
காடு நல்லா ஈரப்பதத்தில் இருக்கணுங்க.
ஈரப்பதம் முதல் முளைப்பு தர்ற அளவுக்கு ஈரம் இருக்கணும்.
இருக்கிற அளவுக்கு ஈர ஈரம் இருக்கணும். ஈரம் இருக்கணும்.
சரிங்க. கிலோ என்ன ரேட்டுன்னு சொன்னீங்க?
கிலோ முந்நூற்றம்பது ரூபா.
முந்நூற்றி ஐம்பது ரூபாய்ங்க.
ஆமாம்,
எத்தனை கிலோ போட்டேன்னு சொன்னீங்க?
அஞ்சு டு ஆறு கிலோ போதும்.
போதுமானது. அதாவது வந்து ஊடு உயிராக போட்டதுனால
ஆ போது. புழக்கமாக இருந்தாலுமே நல்லா படர்ந்து வளர்ந்துரு.
ஓ புழக்கமாக இருக்க வரைக்கும் தான் நல்லா வளருங்க.
ஆமாம், எவ்வளோ பில்லு வந்தாலும் பில்லை அமுத்திரு.
பிள்ளை இருக்காது, களை களையே இருக்காது.
பில்லு ஆமாம், பில்லை அமுத்தி மேலே வந்துரு.
ஓ ரைட் ரைட் ரைட், சூப்பருங்க. ஆனால் ஊற வச்சுன்னு சொன்னீங்களா, பொழுது வெடிய வரைக்கும் தண்ணியில் இருக்கணும்.
ஆமாம்,
வெடிஞ்சு விதைக்கிறதுக்கு முன்னாடி எவ்வளோ நேரம்?
தண்ணி தண்ணி பூரா குடிச்சிரு அந்த விதை.
ஓ அதே குடிச்சிருங்க.
ஆ குடிச்சிரு. நீங்கள் ம விதை போட்டு மட்டத்துக்கு ஒரு ஒரு அரை அடி இருக்கிற வரைக்கும் தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா வெடிஞ்சு பார்த்தீங்கன்னா தண்ணியே இருக்காது.
சரிங்க. ஓ ஓ விதைக்கு மேலே எவ்வளோ ஊற்றணுங்கிறீங்க?
விதைக்கு மேலே ஒரு அரை அடி
ஒரு அரை அடி ஊறினா அந்த அரை அடி தண்ணியும் குடிச்சு இப்போ மேலே வந்துருங்க.
மேலே வந்துடும். பயிர் இப்போ வந்துடும்.
அந்த விதை வந்து ஊறி மேலே வந்துடும்.
ஊர் நல்லா மேலே வந்துடும். இப்போ வந்து மாட்டுக்காக கம்பு போட்டிருந்தோம், கோல் போட்டிருந்தேன்.
சூப்பர் சூப்பருங்க. ஊடு பயிர் போட்டிருந்தீங்க. சரிங்க
மாடு சாப்பிட்டு இப்போ மழை காலத்துக்கு மாடு கட்டின பிற்பாடு இப்போ ஒரு ஐம்பது சென்ட்டு இப்போ மறுபடியும் போடுறோம்.
சரிங்க. மறுபடியும் போடுறீங்க? இன்னைக்கு போடுறீங்களா?
இன்னைக்கு போடுறோம். இப்போ வந்து மான மழை இல்லை, அதனால் இப்போ ஒரு விதைக்கலாமான்னு வண்டி வாசல்.
ஊற விதை ஊற வச்சாச்சுங்களா? சரிங்க. எதில் எது டிராக்டரில் விதைக்கிறீங்களா?
இப்போ டில்லரு ஆ டில்லர் வந்து பில்லு அதுக்கு அதிகமாக இல்லை.
டில்லர் கொண்டு வந்துருக்கீங்க. ஓட்டுற கொஞ்சம் சுற்றி வர. சரிங்க.
அதனால் அந்த ரவுண்டு அழிக்காத ஆமாம், ஆள் கூலி குறைக்கிறதுக்கோசரம் டில்லர் விட்டு ஓட்டுறேன்.
அப்படியே சுற்றி மூட்டி விட்டு வேச்சு விட்டு அப்படியே ஓட்டிக்கிறது.
அப்படி.
தொடர்ந்து நம்ம சேனலில் விவசாயம் விவசாயம் சார்ந்த தகவலை நிறைய பதிவிடுறோம். குறிப்பாக இந்த அவுரினால என்ன நன்மை, அவுரி எப்படி நாம் வந்து சாகுபடி செய்யறதை பற்றி முழு தகவலை தான் பார்த்தோம். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து நாலு பேர்த்துக்கு அனுப்பிச்சிங்க, வாட்ஸ்அப் குரூப்பில் அனுப்பிச்சி வைங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா களை ஒழிக்கிறோம், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்ல பசுந்தாள் உரம், உழ ஓட்டுற காசு மிச்சம், அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மருந்தடிக்கிற காசு மிச்சம்னு சொல்லிட்டு இது குறிப்பிட்ட வருமானத்தையே கொடுக்குது மிச்சம் அப்படிங்கிறத விட அதெல்லாம் நமக்கு ஒரு வருமானம்ங்க. மிக குறிப்பாக பசுந்தாள் உரம் ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஓட்ட வேண்டியதில்லை. அண்ணன் சொன்ன மாதிரி ஒரு ஏழு மாதம் கழிச்சு ஓட்டினா மீண்டும் விதை விழுந்து அது பாட்டுக்கு முளைச்சிக்கிட்டே இருக்குமுங்க. தொடர்ந்து நல்ல நல்ல தகவலை பார்க்கலாம். முதலே சொன்ன மாதிரி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுவீங்க. இதை ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி விவசாயம் விவசாய சார்ந்த தகவலை பார்க்கலாம். நன்றி, வணக்கங்க.